கணவர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. மனைவி கணவர் இருக்கக்கூடிய ஊர்ல இருக்க விரும்பாம தன்னுடைய சகோதரி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல தான் இருக்கணும்னு விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூருக்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு என்னை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. நான் அதற்கு மறுத்தனால என் மீது வந்து ஃபால்ஸ் அலிகேஷன் சொல்லி போலீஸ்ல வந்து குருவாலிட்டி பேசிஸ்ல என் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னையும் என்னுடைய மகனையும் கைவிட்டுட்டு அவங்க தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து எனக்கும் என் மனைவிக்கும் இடையே விவாகரத்து தாங்க அப்படின்ட்டு கணவர் என்ன பண்றாருன்னா ஃபேமிலி கோர்ட்ல மனு தாக்கல் பண்றாப்புல. இவர் மனு தாக்கல் பண்ண உடனே அந்த மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் மேல உள்ள அலிகேஷன்ஸ்லாம் வச்சு இவர் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய தீவிரவாதி அப்படின்ட்டு ஒரு பெட்டிஷனை வந்து சிஎம் செல்லுக்கும் அனுப்பிடுறாங்க. இந்த நிலையில இவருடைய ஃபேமிலி கோர்ட்ல இவர் தாக்கல் செய்த டைவர்ஸ் பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் செஞ்சிருது கோர்ட்டு. அந்த டிஸ்மிஸல் ஆர்டருக்கு அகேன்ஸ்டா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்பீல் போடுறாப்புல. இதை விசாரித்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இவருடைய மனைவி வந்து செய்தது மிகப்பெரிய கொடுமை. இவர் வந்து சூசைட் அட்டெம்ப்ட் பண்ற அளவுக்கு போயிருக்காப்புல. அதை வந்து நம்ம இக்னோர் பண்ண முடியாது. போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை தீவிரவாதி அப்படின்ட்டு பிராண்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அதனால இவர்களுடைய திருமணத்தை வந்து நாங்கள் டிசால்வ் பண்றோம் அப்படின்ட்டு விவாகரத்து கொடுத்து வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்காங்க.